YouTube channel. நீங்கள் நல்ல செய்திகளை பார்க்கணும், நல்ல நியூஸ்கள் பார்க்கணும், எல்லாத்தையும் உடனடியாக பார்க்கணும், ரிவ்யூஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலுக்கு போங்க. இந்த சேனல் எனக்கு தெரிஞ்சவங்க வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல சேனல். மற்றது ஒரு விஷயத்தை விஷுவலாகவும் ஆடியோவாகவும் ரொம்ப நல்லா எடிட் பண்ணி கெதியாக போடுறதுல இவங்க மாதிரி ப்ரோஃபியான ஆட்கள் யாருமே இல்லை. ஒரு முறை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரெக்கை, இன்றைக்கு ரெக்கை படத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா இந்த போட்டியோட மூன்று படத்தோட ரெக்கை படம் வந்திருக்குது. Vijay Sethupathi வளமையாக தனியாக வந்து தனிக்காட்டு ராஜா மாதிரி இருப்பார். ஆனால் இப்போ போட்டியோட வந்து இறங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்து எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் போய் பார்த்தேன் Vijay Sethupathi ரெக்கை படத்தில். சார், எல்லாத்துக்கும் முதல் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். எல்லாரும் இந்த மாதிரியான கதை இந்த மாதிரியான கதைன்னு சொல்லி ஒவ்வொரு கதை செய்கிறதுக்கு எல்லாரும் இருக்கணும். ஆனால் உங்களை மாதிரி ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணி ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான நடிப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க. அந்த கதை அந்த மாதிரியான விஷயத்தை தான் நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். ஆனால் இப்படி மாஸ் திரைப்படம்னு சொல்லி நீங்கள் பரவாயில்ல, ஆனால் இந்த கதை வந்து ரொம்ப பழைய கதை, ஏற்கனவே நிறைய படங்களில் வந்த கதையை தான் நீங்கள் இதில் செய்திருந்தாலும் Rathina Shiva அவங்க உங்கள்கிட்ட கதை சொல்லாமல் சீன் பை சீனாக ஒவ்வொரு சீன் சீனாக சொன்னபடியாக தான் ஒருவேளை நீங்கள் இந்த கதையை நடிச்சிருக்கிறீங்களோ தெரியலை. ஆனால் இந்த கதை வந்து பழைய கதையாக இருந்தாலும் அதை எடுத்த விதம் அதுக்கு தான் உண்மையிலேயே வாழ்த்துக்கள் கூறணும். ரொம்ப நல்லா எடுத்திருக்கீங்க. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு விளங்கையில், ஏன் இந்த Tamil Cinema வில் இப்போ எல்லாருமே இந்த ஹீரோயின்ஸ் வந்து பெண்கள் ஒன்று யோசிக்காத ஆட்கள் மாதிரி இவளுக்கு ஒரு கொஞ்சம் கூட வெகுளித்தனமாக மிக இவ்வளோ வெகுளித்தனமாக காட்டணும்னு சொல்லி எனக்கு விளங்கையில். அது கண்டிப்பாக மாற்றி ஆகணும். இது கண்டிப்பாக ஒரு மடமத்தனம். இவ்வளோ யோசிக்காத ஒரு பெண்ணாக ஒரு Lakshmi Menon ஐ இவ்வளோ வெகுளித்தனமாக காட்டியிருக்கிறது உண்மையிலேயே எனக்கண்டா அது ஓகே. ஆனால் இது என்னுடைய கருத்து. இதை வேறு மாதிரி மாற்றியிருந்தால் கண்டிப்பாக இது ஒரு வேறு லெவலில் எடுத்திருக்கலாம். இந்த திரைக்கதை நல்லா இருந்தபடியாக தான் இந்த கதை வந்து இவ்வளோ நல்லா அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக சொல்லணும்னு சொன்னால் இமான் அண்ணன் மியூசிக்கில் பிஜிஎம்மில் போட்டு அப்படியே பிச்சிருக்காரு. ஒவ்வொரு ஃபைட் சீன்லேயும் அப்படியே இங்கே Vijay Sethupathi அடிபடுறாண்டா அங்கே மியூசிக்கில் இமான் அண்ணன் போட்டு ஒவ்வொரு ஆட்களையும் பிச்செறிகிறாரு. ஆனால் இவ்வளவு பிஜிஎம்மில் கவனம் செலுத்துகிற இமான் அண்ணன் பாட்டில் பெருசாக கவனம் செலுத்தலைன்றது தான் ஒரு கவலையான விடயமாக இருந்தாலும் ஓரளவுக்கு கேட்கக்கூடியதாக இருக்குது. இமான் அண்ணன் தன் வளமான ஸ்டைலிருந்து வேறு வித்தியாசமான ஸ்டைலுக்கு வந்து வித்தியாசமாக செய்திருக்காரு. கண்டிப்பாக இவர்களுடைய ரசிகருக்கு இந்த மியூசிக்கும் இந்த இசையும் கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் வலிமையான ஸ்டைலுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குது. இந்த படத்தின் கதை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹீரோ Vijay Sethupathi அவங்க காதல் ஜோடிகளை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க ஒரு கட்டத்தில் வில்லன்ற ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாங்க. அதனால வில்லன் சொல்கிறத செய்ய வேண்டிய கட்டாயத்தில் மாட்டுப்படுறாங்க. அதுலேருந்து எப்படி தப்பி வாராங்க, வில்லன் சொன்னதை செய்தாரா இல்லையா, Lakshmi மேனனோட என்னென்னு இவருக்கு பழக்கம் ஏற்பட்டது என்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் கேட்டு கூறி இந்த படம் முடியுது. ஆனால் இது ஒரு வளமையான சினிமாவாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளே மூலமாக வித்தியாசமாக சொல்லி எல்லாரையும் அசத்தி இருக்காங்க இந்த படத்தில் ரெக்க படம். KS Ravikumar இவரை பற்றி சொல்லியே ஆகணும். இவர் வந்து தன்னால் என்ன முடியுமோ முழுக்க இதில் கொடுத்துருக்காருன்னு சொல்லணும். மற்றது சதீஷ் காமெடியன் லெவலில் தனக்குன்ற ஒரு தனி லெவலை கிரியேட் பண்ணிட்டாரு. இந்த படத்துலேருந்து இவருக்கு புதுசாக வேறு ஒரு லெவல் உருவாகும், வேறு லெவல் ரசிகர் கூட்டம் உருவாகும்ன்றதும் ஷுவர் ஆகுது. முக்கியமாக சொல்லணும்டா கிஷோரை இது வரைக்கும் ஒரு மாசானதாக பார்த்துட்டு இந்த படத்தில் ஒரு நல்ல நடிகனாக பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்கு பிறகு நிறைய நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு, நிறைய நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்துக்கான சான்ஸ் இவருக்கு கண்டிப்பாக தேடி வரும். ரெக்க படம் நீங்கள் போய் பார்க்குறண்டா தெலுங்கு படத்தை விட ரொம்ப ஓவரான மாஸ், நம்பவே முடியாத காட்சிகள்னு சொல்லி இதெல்லாம் பார்க்கணும். திரையில் இருக்கிற உலகம் ஒரு வித்தியாசமான உலகம் என்று நினைச்சு போகிற எல்லா ரசிகர்களுக்கும் இந்த படம் ஒரு பிடிச்ச படமாக, நல்லா ரசிக்கக்கூடிய படமாக இருக்கும். போய் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துக்கு என்னுடைய மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 5க்கு 2.35 கொடுப்பேன் கண்டிப்பாக. நீங்களும் இதுக்கு உங்களோட மதிப்பெண்ணை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக இந்த விடுமுறை நாட்களை உங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய படமாக இதுவும் ஒரு படமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி Vijay Sethupathi க்கும் வாழ்த்துக்கள் கூறி, ஆனால் Vijay Sethupathi அவங்க நீங்கள் நல்லா நடிக்கக்கூடிய உங்களோட வளமையான கேரக்டர்லேயே இருங்க. அதுதான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பேரை தேடித்தரும். இந்த மாதிரியான மாஸ் படங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உங்களுடைய கதாபாத்திரத்துக்கான பவரை தேடித்தராது. அதால் உங்களை நீங்கள் கண்டிப்பாக மாற்றி கொள்ளாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த ரிவ்யூ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போகிறதுக்கு முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகிறேன். இந்த அனிமேஷன் கதாபாத்திரம் இது என்ற கற்பனையில் உருவான கதாபாத்திரம். இது யாரையுமே குறிப்பிச்சு காட்டுற கதாபாத்திரம் இல்லை. இது அனைத்துமே கற்பனை. யார் மனதையும் புண்படுத்துறதுக்கான video இல்லை. தயவு செய்து யாரும் இதை கண்டு மனம் புண்பட வேண்டாம். இது அனைத்துமே கற்பனையான video தான். கற்பனை பாருங்க, சிரிங்க, ரசிங்க. அதை தவிர வேறு எதையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளாதீங்க. நன்றி, வணக்கம்.